tamilaga vetri kalazham கழக கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் பேப்பர்காரர்கள், வீடியோ கேமரா எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கம். நான் ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தாலையிலிருந்து விஜய் சாரை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். சினிமாவில் தான் அவர் பார்த்துருக்குறோம். அவரை நேச்சராக இன்றைக்கி kalvi viruthu விழாவில் அவரை இன்றைக்கி சந்திக்கிறேன்னு நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய பையன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றொம்பது மார்க் நானூற்றி தொண்ணூற்றொம்பது மார்க் எடுத்து மாநிலத்தில் முதல் மாணவனாக வந்திருக்கிறான். அதனுடைய படித்த ஸ்கூலு கோவை மாவட்டம் Anamalai taluka Ananthipalayam Kandasamy matriculation higher secondary school. நிர்வாகிகள், அதாவது பிரின்ஸ்பாலும் அதாவது ஆசிரியர்களும் அவருடைய முயற்சியில் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சது. இனி அடுத்தது நம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்கும், எல்லாரும் வழங்குவோம் தமிழ்நாட்டு மக்கள். அதாவது எம்ஜிஆர் போலவே பொது சேவையில் இவரும் பரவாயில்ல, அதாவது விஜயகாந்தும் பரவாயில்ல. ஆனால் விஜயகாந்துக்கு யாருமே ஓட்டு போடல. இவருக்கு கண்டிப்பாக இருபத்தி ஆறில் ஓட்டு போட்டு முதலமைச்சர் என்ற பட்டத்தை நாம் வழங்க வேண்டும். அப்புறம் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, நாம் மது இல்லாத மாநிலமே திகழ வேண்டும் tamilnadu என்ற அச்சத்தை நான் விரும்புகிறேன். வணக்கம்.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ காமராஜர், இளைய காமராஜர் இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ் ஸ்கூலை பற்றி மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம்.